நான்காவது முறையாக இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு வெளியிட்ட தேர்தல் அறிவிக்கை என்பது நம்மை பொறுத்தவரை வெற்று காகிதம். மற்றபடி அது நல்ல பட்ஜெட் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசு ஊழியர்களை பொறுத்தவரை கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாமல் ஏற்கனவே வாங்கிக் கொண்டிருந்த உரிமைகளையும் பறித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில நான்கு பட்ஜெட் முடித்த நிலையில நாம் முத உடனடியாக நம்ம நாம் வஞ்சிக்கப்படுவதை எதிர்த்து எதிர்வினையாற்ற வேண்டிய கட்டாயத்தில் தலைமைச் செயலக ஊழியர்கள் இருக்கிறோம் என்ற அடிப்படையில இன்றைய தினம் ஒன்று முப்பது மணிக்கு தமிழக அரசின் கவனத்தை ஈர்த்திடும் வகையில கோரிக்கை முழக்க கூட்டம் என்பது நடைபெற உள்ளது. அந்த ஒன்று நடைபெற கூட்டத்தில் அனைவரும் அதிகாரிகள் உட்பட ஏடிஎஸ்ல இருந்து ஆர்சி வரைக்கும் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு உங்களை சங்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாமும் நம்முடைய ஒற்றுமையையும் பலத்தையும் இந்த அரசுக்கு உணர்த்தினால் மட்டுமே அந்த ஒன்றிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் தலைமைச் செயலகத்தில் சீட்ல யாருமே இல்லை என்பது நாளைக்கு ரிப்போர்ட் ஆகணும். அப்போது மட்டுமே இந்த அரசு எலெக்ஷன் நோட்டிபிகேஷனுக்கு முன்பாக நமது கோரிக்கைகள் தொடர்பாக நாம நாம நிர்பந்தத்தை கொடுத்து இறங்கி வர வைக்க முடியும் என்ற அடிப்படையில் இன்றைய கூட்டத்தில் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு உங்களை சங்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.